Hi cuties. So விடிய காலையில் 3 மணிக்கு வந்துட்டு ஜெரி வா இப்போ எனக்கு டீ குடிக்கணும் போல் இருக்குது, சூடாக போய் டீ குடிச்சிட்டு வரலாம் வெளியே போயிட்டு அப்படின்னாங்க.
மாமி.
ஸோ நான் வரல ஜெரி, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னேன். பட் இருந்தாலும் வா வா நான் பணியாரம் வாங்கி தரேன், ஸோ அந்த டைம் சுட சுட இருக்கும் அப்படின்னா. பட் எனக்கு அந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரோட்டில் வண்டியில் வந்து நாங்கள் மட்டும் போயிட்டு இருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப எம்டியாக பயங்கர ஒரு மாதிரி சில்லுன்னு சூப்பராக இருந்தது. ஸோ இப்படியே போயிட்டுருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு தான் நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணோம். ஸோ அங்கேருந்து அம்மன் போயிட்டு ஸோ அங்கே வந்து இந்த டைமில் என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க, காலையில் இவங்களாம் எங்கடா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் இவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஸோ எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது இந்தா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளோட பணியாரம் வந்து அழகாக சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாப்புல. ஸோ அதை நல்லா நெய் பணியாரம் வாங்கிட்டு நாங்கள் வந்து டீ குடிக்க ரெடியாக இருந்தோம்.
எப்படிப்பா இப்படி விசேஷத்துக்கு கிளம்பி போகிறாங்க?
அப்போ எத்தனை மணிக்கு அவங்க கிளம்பியிருப்பாங்க?
ம்.
இந்நேரத்தில் அவங்க கிளம்பி போகிறாங்கன்னா அவங்க எத்தனை மணிக்கு அப்போது எந்திரிச்சு குளிச்சு கிளம்பியிருப்பாங்க? சரி அப்புறம் என்ன வீட்டுக்கு போய் தூங்கலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் இருந்தது ஒரு ட்விஸ்ட்டு. சரி போய் நாட்டுக்கோழி வாங்கலாமேன்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி வாங்குறதுக்காக போனோம். அந்நேரத்தில் போயிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஸோ கடைக்காரர் எப்போ வந்து திறப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபிஷ் கடை இருந்தது. ஸோ கையோடு வந்துட்டு நம்ம விரால் மீனும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இந்த மீனை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் இந்த ஏரியா எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெல்பேட்டை. ஸோ மற்ற இடத்த காட்டிலும் இங்கே வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது அந்த டைமில். அண்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு ஐர மீன் வாங்கலாமான்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தோம். ஸோ குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக வந்து இருந்தது. ஸோ யூஸ்வலாக நான் வந்து நான்வெஜ் வாங்கலாம் நான் வந்து அவ்வளோவா நான் போனதில்லை. வீட்டில் வாங்கி கொடுத்தா நம்ம வந்து செய்வோம், பார்ப்போம், அந்த மாதிரி அவ்வளோதான் இருந்தது தவிர நான் இந்த மாதிரிலாம் போய் நான் வந்து பார்த்தது கிடையாது. ஸோ இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒரு விஷயத்த வந்து பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முயல் ரொம்ப குட்டியாக அழகாக இருந்தது.
அழகா இருக்கு.
ஆனால் இது வந்து சேலுக்காக வச்சுருக்காங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல, வளர்க்குறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ பக்கத்தில் இருந்ததே நம்ம கொஞ்ச நேரம் விளையாடுவோமே பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். அண்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தொட்டியில் சும்மா நார்மலாக ஒரு சின்ன தொட்டி இருந்தது.
இந்தா.
அதை எட்டி பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா அந்த தொட்டி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த விரால் மீனாக இருந்தது. ஸோ பார்க்கவே அப்படியே கொஞ்ச நேரம் வந்து அப்படியே ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக கொஞ்ச நேரம் பொழுது போயிடுச்சு. ஸோ திரும்ப என்ன வீட்டுக்கு திரும்ப அந்த குக்கிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வந்து போகும்போது இருட்டில் போனோம், வரும்போது நல்லா பகலில் வந்து பார்த்துட்டு வந்தோம். ஸோ ஈஸியான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு நார்மலான ஒரு வடை சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்டுக்கிற திங்ஸ் எல்லாம் போட்டுருங்க. தனியா, சோம்பு, சீரகம், காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நல்லா ஒரு ஆனியன், ஒரு 10 ஆனியன் போட்டு தக்காளி, இஞ்சி, பூண்டு இதை மட்டும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே இது ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருங்க, அவ்வளோதான். ஸோ தனியாக இன்னொரு குக்கரில் வந்து கறியை நீங்கள் எப்பயும் போல் எப்படி வந்து வேக வைப்பீங்களோ அதை மட்டும் வேக மட்டும் வச்சுட்டு இந்த அரைச்ச பேஸ்ட்டு, இந்த கறி இதெல்லாமே சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வந்து கொதிக்க வச்சிங்கன்னா அவ்வளோதாங்க, ரெடி ஆயிரும். சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவ்வளோதான். நான் பண்ணதை பார்த்தீங்களா, ரெண்டையும் தனித்தனியாக வச்சுட்டேன். அப்படியே மொத்தமாக நல்லா ஒரு 20 மினிட்ஸ் கொதிக்க வைக்க போகிறேன், அவ்வளோதான். மற்ற அந்த மசால் பொடி, ட்ரை ரோஸ்ட்டு எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட்டு பண்ண எல்லாமே வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு இதில் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி மட்டும் அதை தூவி விட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். சீரியஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன், ச்சே இவ்வளோ டேலண்ட்டாக நம்ம பிறந்துட்டு நம்ம வந்து இவ்வளோ வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோமே <laughs> அப்படின்னு தோணுச்சு. சரி, ஓகே ஓகே, யாரும் டென்ஷன் ஆகாதீங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த நாட்டுக்கோழி குழம்பு முடிஞ்சு. நல்லா சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டு அப்படியே வந்து எந்திரிச்சோம். எந்திரிக்கும் போது ஜெரி நல்லா சூடாக வந்து ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த டேவை அப்படியே என்ஜாய் பண்ணேன். Okay, tata, take care, bye.